மிக முக்கியமாக ஒரு முஸ்லிம் அடிப்படையாக நம்ப வேண்டிய மிக ஆழமான ஒரு விஷயம் என்ன அப்படி என்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கு எழுதியதை தவிர வேறு எது இந்த உலகத்தில் என்ன செய்யாது, எனக்கு கிடைக்காது. இந்த ஆழமான நம்பிக்கை இது உழைக்க கூடாதுன்ற நம்பிக்கையில நான் இவ்வளவு சொல்லிக்கிறேன் உங்களுக்கு, உழைக்க கூடாதுன்றதுக்கு எதிரான தான். ஆனால் அவனது நம்பிக்கை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்கான ஹம்முல் ஆஹிரா, யாருடைய முழு சிந்தனையாக மறுமை இருக்கிறதோ, யாருடைய முழுமையான சிந்தனையாக மறுமை இருக்கிறதோ, அல்லாஹ் என்ன செய்வானா தெரியுமா அவனுக்கு? இதான் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஜம அல்லாஹு ஷம்லஹு, அவனோட முயற்சியெல்லாம் அல்லாஹ் தஆலா சேர்த்து விட்டுருவானா, முயற்சியெல்லாம் சேர்த்து விட்டு விடுவா. ஒருத்தர் வீடு கட்டுறாரு, ஒரு இடத்துல திடீர்னு ஒரு மாசத்துக்கு படியை கட்டி நிற்கிறாரு, திடீர்னு ஸ்டெப்பை விட்டுட்டு மறுபடி இந்த பக்கத்துக்கு வராரு. இப்படி கட்டிட்டு இருந்தா அந்த வீடு என்னத்துக்கு ஆகும்? ஒரு சிஸ்டமா ஒரு டிசைன் வரைஞ்சு அப்படித்தானே வீடு கட்டணும். ஏதோ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறாரு, அப்படித்தான் ஒரு ஒரு டிசைன் ஒன்று அதுக்கு இருக்கணும். இப்படி இல்லாத லைஃபாக அல்லாஹ், இப்படி உள்ள லைஃபாக அல்லாஹ் மாத்திடுவாங்க. அதாவது சேர்த்த லைஃபாக, ஜமா அல்லாஹு ஷம்லஹு, யாருடைய எண்ணம் மறுமையாக இருந்து கொண்டிருக்கிறதோ, வ அத்தத்ஹு துன்யா வஹிய ராகிமா, இந்த டோட்டல் உலகமும் அவனுக்கு தேடி வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். அடுத்த செய்தி, வமன் கான ஹம்முஹுல் துன்யா, வமன் கான ஹம்முஹு துன்யா, யாருடைய எய்மாக இலக்காக இந்த உலகம் இருக்கிறதோ, ஃபர்ரகல்லாஹு ஷம்லஹு, அவனோட முயற்சியெல்லாம் பிரிச்சு விட்டுருவானா, முயற்சி அல்லாஹ் தஆலா பிரித்து விட்டு விடுவான். வஜஅலல் ஃபக்ர பைன ஐனைஹி, வறுமையை கண் முன்னால் கொண்டு வந்து என்ன செய்வான், நிறுத்துவான். அவன் வறுமையில இல்ல, ஆனா வறுமையை எப்பயும் பார்த்துக்கிட்டே இருப்பான். விட்டா வறுமை, தொட்டா வறுமை, இந்த தொழிலை விட்டு போனா வறுமை, அவனோட பேசினா வறுமை, இவனோட பேசினா வறுமை, இப்படி எப்ப பார்த்தாலும் வறுமையை பத்தி பயத்துல தான் அவன் என்ன செய்வான். வஜஅலல் ஃபக்ர பைன ஐனைஹி, கண் முன்னால கொண்டு வந்து வைப்பான். இவ்வளவு முயற்சிக்கு பிறகும் வலம் யஅதிஹி மின துன்யா இல்லாமா குத்திர லஹு, அவனுக்கு உலகம் எவ்வளவு கிடைக்குமெண்டா, அல்லாஹ் அவனுக்கு எவ்வளவு கிடைக்கும்னு எழுதியிருந்தானோ அதான் அவனுக்கு என்ன செய்யும், கிடைக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இந்த செய்தியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா, நம்ம இங்கிருந்து ஒரு ஏரியாவுக்கு என்ன செய்யறோம், போறோம். போற டைம்ல திடீர்னு நம்மளுக்கு நோக்கம் அந்த இதுக்கு போறது தான், விளங்கிட்டா? அப்ப நம்மளுக்கு ஞாபகம் உள்ள பேர் இந்த பர்துபாய்ன்ற பேர் தான் இப்போ ஞாபகம் இருக்குது. அப்ப நம்ம உதாரணமா பர்துபாய் இடத்துக்கு என்ன செய்யறோம், இப்போ பக்கத்துல இடத்துக்கு போறோம். போற நேரத்தில் நம்முடைய இலக்கு என்ன, அந்த இடத்துக்கு போறது தான் நமது இலக்கு. இடையில ஒரு நம்மளுக்கு சிந்தனை கொஞ்சம் அங்கே போற டைம்ல கொஞ்சம் பழங்கள் வாங்கிக்கணும், இதை இடத்த சந்திக்கணும், இப்படி போறோம். இப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டிட்டீங்க, ஒரு பழக்கடையை விட்டு 2 கிலோமீட்டர் தாண்டிட்டீங்க. அம்பேல்னு சொல்லி தலையில அடிச்சு குந்தி உட்கார்ந்து என்னடா இப்படி ஆகிட்டமேன்னு இருப்பீங்களா, அல்லது ஹலாஸ் நம்ம அங்க வாங்கிக்கலாம்னு போயிட்டே இருப்பீங்களா? ஏன்னா உங்களுடைய இலட்சியம் என்ன தெரியுமா, இந்த பழக்கடையில பழம் வாங்குறது இல்லை, கிடைக்கிறத வாங்கிக்கொள்வோம், சந்திக்கிறவங்கள சந்திச்சுக்கொள்வோம். ஆனா இலக்கு அங்க போறதுதான். அதனால இழப்புக்கள் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் என்ன செய்யாது, ஏற்படுத்தாது. நீங்க போர்டு வாகனத்துல போர்டு பர்துபாயின்னு போட்டுக்கண்டு டோட்டல் இலக்கும் பழக்கடை இதான் எய்ம்ல போனீங்கன்னு சொன்னா நீங்க அங்க போய் சேர மாட்டீங்க. இந்த கடையை பத்திய கவலையிலையும் சந்திக்க வேண்டிய கவலையில தான் உங்களோட காலம் என்ன செய்யும் போகும். இதுதான் ஃபர்ரக்கல்லாஹு ஷம்லஹு, முயற்சியை பிரிச்சுடுறது. அதாவது இலக்கு ஒன்றாக இருந்தால் முயற்சிகள்ல சில விஷயங்கள் தோல்வி வர நேரத்திலையும் கூட மனசு என்ன செய்யாது, அதை பாதிக்காது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. ஜஅலல்லாஹுல் ஃபக்ர பைன ஐனைஹி என்றா வறுமையை கண் முன்னால கொண்டு வந்து நிற்பான்டா திருப்தியே இருக்காது அவனுக்கு. நீங்க சிலரை பார்த்திருப்பீங்க, அழகான மாளிகை மாதிரி வீடு கட்டிருப்பான், ஆனா டெய்லி எதையாவது அந்த வீட்டுல குடஞ்சிக்கன்னு தான் இருப்பான். நீ கண்டிக்கிறீங்களா? அதாவது அழகான மாளிகை மாதிரி அல்லாஹ் அப்படி ஒரு வீடு கொடுத்திருப்பான், திடீர்னு பார்த்தா படி உடைச்சு விட்டுருப்பான். என்னத்துக்குடா படி உடைக்கணும்? ஒய்ஃப் சொல்லிட்டா இந்த பக்கத்தால ஏறுறது சிரமம், சிரமமா இருந்தா உடைக்கத்தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவன் ஏதாவது ஒன்று உடைச்சிக்கனே தான் இருப்பான். சாதாரணமா ஒரு சின்ன புள்ள போய் அந்த வீட்டுல கிறுக்கிரும், அவன் அதுக்கு படுற வேதனை இருக்குதானே. யா சுப்ஹானல்லாஹ், சொர்க்கமே அவனுக்கு என்னது போன மாதிரி ஒரு மனசுக்கு யாருக்கும் கவலை வரும், அப்படி செய்யக்கூடாது, அதெல்லாம் ஓகே. ஆனா அதை அவன் நினைச்சு நினைச்சே இருப்பான். அந்த பெயிண்டுடைய ரேட் என்ன, நம்ம பட்ட கஷ்டம் என்ன, இந்த வேதனை இருக்குதானே. இதுக்கு பேர் தான் வறுமை, இதுக்கு பேர் தான். இது என்ன பிரயோசனம்? இவ்வளவு பெரிய மாளிகை இருந்து உனக்கு இந்த நிம்மதியா இந்த கோட்டை பார்த்துட்டு தூங்க இல்லாம இருக்குது. விளங்கிட்டா இருக்குதா இல்லையா? நிறைய பேருக்கு அப்படி பிரச்சனை இருக்குது. ஆனா வீட்டுடைய முகடுகள்ல இருந்து தண்ணி வடிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவன் ஒதுக்கி முடிச்சுட்டு அழகா தூங்கிட்டு இருப்பான். அதுக்காக வேண்டி அதுதான் சிறந்த வாழ்க்கையை நான் சொல்லலை, இதுதான் சிறந்த வாழ்க்கை, அப்படித்தான் வாழணும். அல்லாஹ் அதை விரும்புறான், அந்த உங்களுக்கு அந்த நியமத்தை உங்களுக்கு கிடைக்கணும். ஆனா இந்த கவலைப்படுறேன்னா அதை விட அது நல்லது. இந்த கவலை நம்ம பட்டு கண்டிக்கிறோம்டா, வீட்டுல உள்ள வார குடும்பம் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் விட நம்மளுக்கு இந்த கோடு தான் ஆகப்பெரிய முக்கியமாக நம்மளோட உள்ளத்தில் ஐக்கியமாக இருந்தா அந்த லைஃப்ல எந்த பிரயோசனம் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இது மூழ்க மூழ்க இந்த எதிர்பார்ப்பு ஒரு நாள் நம்மளுக்கு என்ன செய்யாது, ஒரு நாள் மறுமை எதிர்பார்ப்பு நீ மரணத்தை பத்தி பேசுறதுனால மட்டும் உங்களுக்கு என்ன வந்துடாது, எனக்கோ உங்களுக்கோ மரணத்தை எதிர்பார்த்து வாழ்ற மூமினா நம்ம மாறிட்டோம் ஆகிறாது. அதுக்கு குரோஸா இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தடங்களே இதுதான். எது நம்ம சிந்திக்கிற கோணம், நம்ம அணுகுகின்ற விதம் நம்மளை என்ன செய்யும், வித்தியாசமாக கொண்டு போய் கொண்டே இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ரசூல் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய பார்வையில் நீங்க முக்கியமா நான் முக்கியமான்றது இல்லை. அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்யணும் என்று நினைத்தால் அது உங்களுடைய குடும்ப விஷயமாக இருக்கலாம், சமூக விஷயமாக இருக்கலாம். அல்லாஹ் உங்களுக்கு சந்தர்ப்பம் தந்தான்னு நினைக்கணுமே தவிர, எனக்கு சந்தர்ப்பம் தந்தான்னு நினைக்கணுமே தவிர, என்னால தான் என்று நினைக்கிற இந்த சிந்தனையால் தான் சில பொழுதுகளில் மரணங்கள் நாம் எல்லாவற்றையும் முடித்த பின்னால் தான் வரும் என்று நினைக்கிறதுக்கு காரணமாக என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. என்னாலே நான் முடிச்சா இறைவன் அதை எப்படி எப்படி எத்தனையோ அகதிகள், சுபஹானல்லாஹ், இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்களுடைய இந்த அகதிகளை நம்ம பார்த்து கண்டிக்கிறோமே, இதனுடைய வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய சிச்சுவேஷன், அவர்கள் எப்படி வந்து சவுதி அரேபியாவுக்கு சேர்ந்தார்கள். இன்றைக்கு மக்காவுடைய சனத்தொகையில 15% ரோஹிங்கியா முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. 70 வருடங்களாக அவங்க அதில் இருக்கிறாங்க. இன்றைக்கு மிக சிறந்த காரிகள், மிக சிறந்த மார்க்க பிரச்சாரகர்கள், மிக சிறந்த அரபு மொழி வல்லுநர்கள், மிக சிறந்த இன்ஜினியர்ஸ்மார். அரபு மொழி அடிப்படை மொழி அரபு, செகண்ட் மொழி அந்த ரோஹிங்கிய மொழி என்ற அளவுக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், உருவாகி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா உன்னை கொண்டு போய் மக்கால வைக்கணும்டா, பர்மால உனக்கு ஒரு சோதனை என்ன செய்யலாம், வரல, நமக்கு தெரியாது. அல்லாஹு தாலா தடுப்பது அருள். எனவே எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் நம்ம திட்டமிட்டு கொண்டு தலையில போட்டுக்கொண்டு கதிரை மறந்த அமைப்புல நம்ம வாழுகின்ற இந்த வாழ்க்கை முறை இருக்குது. இதுதான் எங்களை வந்து ஒரு மிக பிரதிநிதித்துவப்படுத்தி யோசிக்க தூண்டுது. குடும்பத்துக்கு நான் முக்கியம் என்ற சிந்தனை எல்லாருக்கும் இருக்கணும், இல்ல இருக்கக்கூடாது என்பதல்ல, அதைத்தான் நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். ஆனா நான் இல்லாட்டி எதுவும் இல்லை என்கின்றது போன்ற நடவடிக்கை இருக்குது. இதுதான் நிறைய பேருடைய வாழ்க்கை என்ன செய்கிறது. அன்புள்ள சகோதரர், குழந்தையுடைய வாழ்க்கை கெட்டு போறதுக்கு நிறைய பெற்றோர்கள் தான் காரணம். இவனுடைய எதிர்காலம் நாசமா போயிருமோ இவர் எடுக்கிற கவனம் தான் அவன் கெட்டு போறதுக்கு முதல் காரணம். இவன் எதிர்காலம் நாசமா போய்விடுமோ என்று இவன் எடுக்கிற கவனம் இருக்குதே, கெட்டு போறதுக்கு முதல் காரணம். ஒரு குழந்தை தம்மாம்ல, அந்த பிள்ளைக்கு ஸ்போர்ட்ஸ்ல சரியான விருப்பம். டீச்சர் வந்து அந்த பிள்ளைக்கு என்ன செய்யறாங்க, பெரிய ஒரு சப்போர்ட் என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. ஆனா பெற்றோர்களுக்கு அவங்கள படிப்புல வந்து உச்சகட்டம் எடுங்க, படிக்கிறபடியே தான். ஆனா இவங்க நினைக்கிற அளவுக்கு படிக்கல. ஒரு தடவை இவருடைய வகுப்பு பரீட்சையிலுடைய அந்த பின்னடைவின் காரணமாக வீட்டில் உள்ள பேரண்ட்ஸ் கடுமையான ஒரு கோபத்தோட போய் என்ன செய்யறாங்க, மகனை கூட்டிட்டு ஸ்கூலுக்கு போறாங்க, அல்லது அந்த டீச்சருடைய வீட்டுக்கு போறாங்க. எங்கேயோ போன நேரத்தில் அந்த டீச்சரை கண்டிக்கிற அந்த இதை பயந்து பிள்ளைக்கு அந்த சுச்சுவேஷன் என்ன செய்யுது, ஒரு பயங்கர சுச்சுவேஷனா விளங்குது. அந்த புள்ள நேரம் மொட்டை மாடிக்கு ஏறிட்டு பயத்துல ஏறி விழுந்து தற்கொலை. இப்ப என்ன முக்கியம்? குழந்தையுடைய மிகப்பெரிய எதிர்காலம், மரணம் வந்தாலும் பரவாயில்லை என்றது போன்ற தேவை. அதாவது ஒரு குழந்தை ஒரு தந்தை தாயிடத்துல மிக முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நான் திரும்பி ஏதாவது பிரச்சனை நடந்தா என் உம்மா வாப்பட்ட தான் நான் சொல்லணும் என்ற மாதிரி புள்ளைய உருவாக்காம முதலாவது மறைக்கிற யார்கிட்ட? தாயிட்டேன் தந்தைட்டேன் தான் முதலாவது மறைக்கிறது. அப்ப இப்படி மறைக்க வச்சுட்டு சொல்லுடா சொல்லுடான்னு அடிச்சாலும் சரி ஏசினாலும் சரி, நீங்க எவ்வளவு பெரிய இன்ஜினியர் டாக்டர் பெரிய அறிஞராக உருவாக்கலாம், ஆனால் அவனோட சொந்த வாழ்க்கை உங்களுக்கு தெரியாது. பெரிய ஒரு தடை திரை. ஏன் பயத்துல ஊட்டி வளர்த்து. ஏன்னா நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்கன்னா இவன் எதிர்காலம் என்ன ஆகுமோ, கதிரை மீறிய சிந்தனை. சாதாரணமா சிந்திக்கிற பிள்ளை இல்லை. ஒரு பிள்ளைக்கு எதிர்காலம் இருக்கணும், அவன் நல்லா படிக்கணும் என்று நினைச்சு அதுக்குரிய கவனங்களை சாதாரணமா எடுக்கிறது பரவாயில்ல. ஆனா இன்றைக்கு எடுக்கிற கவனம் அவன் ஆரோக்கியம், அவன் இதெல்லாம் நிறைய பெற்றோர்கள் இவன் வீட்டில் இருக்கக்கூடாது, அப்பதான் நிம்மதி அப்படி என்று நினைத்து எடுக்கக்கூடிய கவனங்களும் இருக்குது. படிப்போட மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது அது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே இது போன்ற தேவையற்ற நான் தான், என்னால் தான், இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்ற கதிரை மறந்த சிந்தனைகள் தான் நிம்மதியற்ற லைஃப், மரணத்தை எதிர்பார்க்காத வாழ்க்கை. எதுவுமே இத்தனையும் தாண்டி பெரிய நிம்மதியோட வாழ்றமான்னு கேட்டா இல்லை. சாதாரண மனிதனுக்குள்ள அதே நிம்மதி தான், சாதாரண மனிதனுக்குள்ள அதே நிம்மதி தான். ஆனால் நமது சிந்தனை போக்கு அப்படி என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருப்பதை பார்க்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, கதிர் மீது உள்ள ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும்.
கதிர் மீது உள்ள பாருங்க, மக்கத்து காவிர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவர் எப்படி தூதராகுவார்? இவருக்கு ஒரு ஓடை இருக்கலாம், தங்கம் வெள்ளிய போன்ற நகைகள் இருக்கலாம், பெரிய பெரிய மாலை மாளிகைகள் இருந்தா ஓகே, இப்படியெல்லாம் இல்லாத இவரை எப்படி நம்ம நபி என்று ஏற்றுக்கொள்வதுன்னு கேட்கிறாங்க. இப்ப அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருக்கணும்? உடனே மாட மாளிகைகள் நான் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அல்லாஹ்க்கு பெரிய வேலையாது, ஒரு செகண்டுடைய வேலையை நம்ம நம்பிக்கிறோம். அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பதில் சொல்ல சொல்றான். நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் நாடினால் நீங்கள் கேட்பதை விட நிறைய என்ன வசதிகளை எனக்கு ஏற்படுத்துவதற்கு ஆற்றல் உள்ளவன், நான் வெறும் தூதரே அன்றி வேறில்லை என்று சொல்ல சொல்றான். அல்லாஹ் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கல. இந்த பதில சொன்ன அல்லாஹ் ரசூலுல்லாஹ்ங்களுக்கு என்ன செய்யல, ஏற்படுத்தி கொடுக்கல. அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? நினைச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த நம்பிக்கை என்னன்னா, அல்லாஹ் நாடினால் எனக்கு இதை என்ன செய்வான், ஏற்படுத்துவான். இறுதி வரைக்கும் ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யல, ஏற்படுத்தவில்லை. இப்படி ஒரு நம்பிக்கையில வாழலாமா? என்ன நம்பிக்கை? அல்லாஹ் நாடினால் நான் பெரிய கோடீஸ்வரர், நிம்மதி உள்ளவனா வாழலாம், பெரிய அறிவாளியா வாழலாம். ஆனா இறுதி வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்யல, ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அப்படி ஏற்படுத்தி கொடுக்கல. அதை பத்தி ரசூலுல்லாஹ் கவலைப்படவும் என்ன இல்லை என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதிரை புரிந்திருந்தது உலகத்தில் ஏதாவது லாபம் கிடைக்கணும் என்பதற்காக அல்ல. கதிர் மீதுள்ள நம்பிக்கை அளப்பெரிய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு யாருக்காவது நமக்கு இப்படி ஒரு நம்பிக்கை, ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதி மின் பஅதி, எனக்கு பின்னால் எவருக்கும் கிடைக்காத ஒரு ஆட்சியை எனக்கு தாண்டி யார் கேட்டாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். பாருங்க, அல்லாஹ் தஆலா கொடுத்தான் தானே, நமக்கெல்லாம் கிடைக்காது, எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லையே, எப்படி கிடைக்கும்? யார் சாதாரண துவாவை நம்பிக்கையோட கேட்கிறோமா? இல்ல. நான் அடிக்கடி சொல்ற ஒரு உதாரணம் தான், ஒரு வேன் 10 லட்சத்துக்கு வாங்குறேன்டாலும் கூட 8 லட்சத்தை ரெடி பண்ணிட்டு தான் துவா கேட்கறது அல்லாட்ட. 8 லட்சம் ரெடி, அல்லாஹ் 8 ரெடி, மற்ற 2க்கு தான் என்னது, யாரெல்லாம் நீ எப்படியாவது என்ன செய்யணும், உதவி செய்யணும் அப்படின்னா. என்னடா 8 ரெடின்னா இதெல்லாம் நீ ரெடி பண்ணது, 2 அல்லாஹ் ரெடி பண்ணணும் என்ற மாதிரி தான் நிறைய பேர்ட்ட துவா இருக்குது. இங்க எங்களுக்கு எப்படி உலகம் ஃபுல்லா பெரிய ஆட்சி கிடைக்கணும் துவா கேட்கறது. நிறைய பேருடைய துவா வந்து மெட்டீரியல் துவா தான். இல்லை என்றா நம்பிக்கை இல்லை. யாராவது எங்களை யாரெல்லாம் எனக்கு ஒரு ஃபிளைட் வேணும் யாராவது துவா கேட்டவங்க பெரும்பாலும் குறைவு. ஏன்? நம்மளோட சேலரி அதுக்கு சரி வராது. அதனால் நம்மளோட துவா எல்லாம் அல்லாஹ்வுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி தான் இருக்கும். நம்மளோட துவா எல்லாம் அல்லாஹ்வுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி என்று சொன்னா நமக்கு எல்லாம் ஃபுல் சப்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் அல்லாஹ்ட்ட துவா கேட்குறது. இது என்ன அர்த்தம்? நமக்கு கதிரை பத்தி எல்லாம் நம்ம எல்லாம் விளங்கி வச்சுக்கிறோம். லம்மா என்ன வலம்மா யத்ஹுலுல் ஈமானு ஃபீ குலூபி, உள்ளத்துல நுழையல. ஆனா நபிமார்களோட துவால கொஞ்சத்தை பாருங்க. ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதி மின் பாதி, எனக்கு பின்னால எவருக்கும் கிடைக்காத ஒரு ஆட்சி ஒன்றை தா அப்படின்ற ஒரு கேட்டவருக்கு தான் அல்லாஹ் தஆலா அவ்வளவு கொடுத்தான். அப்படின்னு என்ன ஈமான் வந்து அப்படி ஒரு இதுல இருக்குது. ஆனா சவாலாக கேட்டாங்க மக்கத்து காவிர்கள், நபித்துவத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு இதை என்று அல்லாஹ் கொடுக்கல.
அல்லாஹ் என்ன செய்யல, அதை கொடுக்கல, சவாலே இல்ல. இவர் துஆ கேட்டார், அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவங்க கேட்டதை விட டபுள் ட்ரிபிள் ஆன ஆட்சி என்ன செஞ்சான் சுலைமான். அல்லாஹ்வுடைய நீதியை பாருங்க, கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புக்குள்ள இருக்கிற நேரத்துல தான் என்ன சொல்றாங்க, ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், குளிராய். மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலுக்கு முன்னால நிக்கிற நேரத்துல சொன்னாங்க, இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோட என்ன இறைவன் இருக்கிறான் வழிகாட்டுவான்னு சொன்னாங்க. இதான் நபிமார்களுடைய துஆக்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாரு, முடி நரைத்து விட்டது, நான் வயது அடைந்து விட்டேன், யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை தான். இப்படி நம்ம துஆ கேட்டிக்கிறோமா? உலக ரீதியா எந்த ரீசனும் சொல்லாம, இந்த சொல்றது மட்டுமல்ல, ஆழ்ந்த நம்பிக்கை, இறைவனால் தான் இந்த உலகமே இயங்குது, காரணிகளை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். மனிதன் ஏதோ ஒரு போராட்டத்தில் போராடி அவன் முயற்சிக்கு ஒரு பங்களிப்பிருக்க வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சுக்கிறான். அல்லாஹ் நினைச்சான் என்று சொன்னால் அந்த காரணிகளை ஒரு புறம் வச்சுட்டு அல்லாஹ் என்ன செய்வான் எல்லாவற்றையும். ஆனா நமது முழு ஈமான் இப்ப எதுக்காகி போகிறது? முசப்பிப், காரணத்தை ஏற்படுத்தியவன் மீது அல்ல, அஸ்பாப், காரணங்களோடு நமது உள்ளம் தொடர்புறதுனால நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமா தூரமாகிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுல வந்து நம்ம உழைக்கிற உழைப்பு, ஹலாலான உழைப்பு, முயற்சிகள், இதெல்லாம் விட சொல்லி இஸ்லாம் சொல்லலையே. எங்களோட கல்வை கொஞ்சம் எங்களை திருப்புங்கன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. எங்களுடைய கல்வை கொஞ்சம் எங்களை திருப்புங்க, தந்ததெல்லாம் அனுபவி, இன்னும் தேடு, இதான் இஸ்லாம் சொல்லுது. ஆனா கல்வை எங்க வச்சுக்கிறோம்? அங்கேயே வச்சுக்கிறோம். இங்கே என்ன செய்தில்லை, அது வருகிறது இல்லை. இது இல்லேண்டா என் லைஃப் எப்படி இருக்குமென்று நினைச்சு நினைச்சு தான் ஒவ்வொரு லைஃபும் எல்லாருக்கும் அமைஞ்சிக்குது. எப்படி இது இல்லேண்டா என் லைஃப் எப்படி ஆகிரும், அதுக்கப்புறம் இன்னொரு லைஃப் அமையும், அதுக்கப்புறம் அதை நினைக்கிறது, இது இல்லேண்டா என் லைஃப் எப்படி அமையும், துபாய் இல்லேண்டா என் லைஃப் என்னத்துக்கு, அது மாதிரி இந்தியா போய் நல்லா வாழ்றது, அங்க யோசிக்கிறது, நல்ல காலம் துபாயிலிருந்து இங்கே வந்தேன்னு சொல்லி, இங்கிருந்து இங்க நல்ல காலம் வந்தேன்னு நினைக்கிறது. ஆனா வர முந்தி இது இல்லையேண்டா என் லைஃப் எப்படி இருக்கும், இப்படியே தான் அவ நம்பிக்கையும் இறைவனை பற்றிய அந்த கதிர் பற்றிய சிந்தனை இல்லாத வாழ்க்கை தான் பெரும்பாலும் நிறையவர்களுடைய உள்ளத்துக்கு என்ன செய்கிறது, இந்த மறுமை எதிர்பார்ப்பற்ற ஒரு வாழ்க்கை என்ன செய்கிறது, ஏற்படுத்த.